வல்லாரை கீரை பலன்கள். வல்லாரை கீரை அதன் அறிவாற்றல் மேம்படுத்தும் விளைவுகளுக்காக அடிக்கடி போற்றப்படுகிறது. இது ட்ரைடர்பெனாய்டுகள் மற்றும் ஃபிளாவனாய்டுகள் போன்ற மூளையின் ஆரோக்கியத்தை ஆதரிக்கக்கூடிய கலவைகளை கொண்டுள்ளது. இந்த கலவைகள் நரம்பியல் தொடர்பை மேம்படுத்துவதாகவும், நினைவகத்தை தக்கவைப்பதை மேம்படுத்துவதாகவும், கற்றல் செயல்முறைகளில் உதவுவதாகவும் நம்பப்படுகிறது. கூடுதலாக, வல்லாரை கீரை மூளை செல்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் வீக்கத்திலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. சிறந்த அறிவாற்றல் செயல்பாட்டிற்கு பங்களிக்கிறது. வல்லாரை கீரையின் பாரம்பரிய பயன்கள் அடாப்டோஜனாக அதன் பங்கை உள்ளடக்கியது. அதாவது மன அழுத்தத்தை சமாளிக்கவும், பதட்டத்தை குறைக்கவும் இது உடலுக்கு உதவும். பாரம்பரியமாக, வல்லாரை கீரை காயங்களை ஆற்றுவதற்கும் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் வெளிப்புறமாக பயன்படுத்தப்படுகிறது. வல்லாரை கீரையானது அதன் வளமான ஊட்டச்சத்துக்களால் சமச்சீர் உணவுக்கு மதிப்புமிக்க கூடுதலாகும். இது வைட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் வடிவில், வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் கே உள்ளிட்ட வைட்டமின்களின் நல்ல மூலமாகும். இவை அனைத்தும் பல்வேறு உடல் செயல்பாடுகளுக்கு அவசியம். காய்கறி கால்சியம், இரும்பு, மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாதுக்களையும் வழங்குகிறது. இது எலும்பு ஆரோக்கியம், இரத்த ஓட்டம் மற்றும் ஒட்டுமொத்த உயிர்ச்சக்திக்கு பங்களிக்கிறது.